ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வரலட்சுமி நோன்புக்கு சாமி வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. அடுத்ததாக சாமிக்கு மணப்பலகை வச்சுருக்கோங்க. அதில் கோலம் போட்டு வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து வெத்தலை வச்சுருக்கோங்க, மஞ்சள் குங்குமம் வச்சு. தட்டு வச்சு அரிசி போட்டிருக்கோங்க. நம்ம அரிசி போட்டாச்சுங்க இந்த கலசத்தில். அடுத்து குங்குமம் போட்டிருக்கோம். கலசம் வந்து மஞ்சள் வச்சு கயிறு வச்சு கட்டியிருக்கோம். நெக்ஸ்ட்டு காதோல கருகமணிங்க. அதுக்கப்புறமா மசிக்காய், ஏலக்காய், லெமன்ங்க, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போடுறோம். நெக்ஸ்ட்டு நாம் மாவிலை வச்சிடலாங்க. சாமியோட ஃபேஸ் வச்சுருக்கோங்க. அதுக்கப்புறமா சாமிக்கு வந்து கலசத்தில் பாவாடை கட்டியிருக்கோம். சாமிக்கு பிரசாதம் வச்சாச்சுங்க. அதுக்கப்புறமா விளக்கு, சாமி வந்து அலங்காரம் பண்ணிட்டோம். தாமரைப்பூ எல்லாம் வச்சு மஞ்சள் விநாயகர் பிடிச்சிருக்கோங்க. இது எங்களோட குலதெய்வம். விளக்கு வச்சுருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வரலட்சுமி பூஜைங்க, வெள்ளிக்கிழமை. சாமிக்கு பிரசாதம் வச்சுருக்கோம். கருப்பட்டி பொங்கல், லெமன் சாதம், தயிர் சாதம், அது பிஸ்தா ரோலுங்க ஸ்வீட்க்கு. அதுக்கப்புறமா மைசூர் பாகு வச்சுருக்கோம். இங்கே வடை, அதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கோம். பாதாம், லெமன், பாக்கு வெத்தலை வச்சுருக்கோங்க. இது கோலம் போட்டிருக்கோம். தாம்பூலங்க. தாம்பூலத்தில் வந்து சாரீ, பேகு, அதுக்கப்புறமா பொட்டு, குங்குமம், மஞ்சள், கோனு, சீப்பு, பூ, தலைக்கு மாட்ட ரப்பர் பேண்ட், ஸ்வீட்டு, மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறமா லெமன், தேங்காய், தீபம் ஏற்றிருக்கோம். இது நேற்றே நம்ம வந்து மகாலட்சுமியை அழைச்சிட்டோங்க. அது விநாயகர், அதுக்கப்புறமா குலதெய்வம்.